அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலிருந்து அடுத்த வீடியோ பாருங்கள். பிஜிடிஆர்பிக்கும் உதவும், டிஎன்பிசிக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி, தண்டி அலங்காரம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது வந்து காவிய தர்சம். ரெண்டாவது கேள்வி, குளிர்பொதிகை என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. அடுத்தது பாருங்க, மூணாவது கேள்வி, பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை பதிப்பித்தவர் ரா பத்மநாபன். நாலாவது கேள்வி, தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் அமைக்கப்பட்டது வந்து ராயபுரத்தில். அஞ்சாவது கேள்வி, நெடுநல் வாடை என்பதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடைன்னு பிரிக்கலாம். ஆறாவது கேள்வி, போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர் பாசறை. அடுத்தது ஏழாவது கேள்வி, தமிழில் திணை பாகுபாடு அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது பொருட்குறிப்பு. எட்டாவது கேள்வி, ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வனையினானே என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். பத்தாவது கேள்வி, மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகளினுடைய தொகுப்பு வந்து அஞ்சிறை தும்பி. அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் வந்து பாரதிதாசன். பன்னெண்டாவது கேள்வி, திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது திருவள்ளுவ மாலை. பதிமூணாவது கேள்வி, மாமேயில் மரப்ப மந்தி கூற பறவை படிவனம் வீழ கறவை மேற்கண்ட இந்த மேற்கண்ட நூற்பாவில் வந்து நக்கீரர் செய்யுளில் மந்தி என்னும் சொல்லின் பொருள் வந்து மந்தி என்னும் சொல்லின் வந்து பெண் குரங்கு. அடுத்தது பதினான்காவது கேள்வி, ஈறுபோதல் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் காசாதப மிகும் ஆகிய விதிகளின் புணர்ச்சி புணர்ந்த சொல் வந்து புதுப்பெயல். பதினைந்தாவது கேள்வி, பொறுத்துக பாருங்க. குரங்குகள் வந்து குளிரால் நடுங்கின, விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன, பறவைகள் மரங்களிலிருந்து விழுந்தன, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. பதினாறாவது கேள்வி, நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மலைத்துளிகள். பதினேழாவது கேள்வி, தாலமி என் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்று சுட்டிக்காட்டப்பட்ட துறைமுகங்கள் வந்து திருவல்லிக்கேணி. பதினெட்டாவது கேள்வி, பிழையான தொடரை கண்டறிக. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, இதுதான் வந்து பிழையான தொடர். பத்தொன்பதாவது கேள்வி, செம்பருத்தி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு வந்து நிலவுப்பூ. இருபதாவது கேள்வி, மின்னேர் தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது, இது வந்து அடியெதுகை சீர்மோனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.